பூமி சித்தா சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம பூமி வந்து எப்படி இருந்தாலும் வந்து வந்தால் மட்டும்தான் ராணியை வந்து காப்பாற்ற முடியும். ராணியே நம்பி இருக்கிற தாமரையை எப்படி காப்பாற்ற போகிறோம்? என்ன சாமிஜி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இது எல்லாத்தையும் வந்து தமனா வந்து ஃபோன் மூலியமாக வந்து ஒட்டு கேட்டுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எப்படி இருந்தாலும் இந்த ரூமில் தான் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு தான் ஃபோனை வந்து ஆன் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் கேட்டுகிட்டு இருக்காங்க. நிச்சயம் ராணி, உன் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். தாமரையை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். என்ன சாமிஜி சொல்கிறீங்க? ஆமாம், அவள் உடம்புக்குள்ளே தான் இது மாதிரி சில்பா இருக்கான்னு சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? அவளை காப்பாற்ற முடியாமலாம் இல்லை, காப்பாற்றுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஒரு நிமிஷம் சந்தர்ப்பம் இருக்குது. அந்த ஒரு நிமிஷம் சந்தர்ப்பத்துக்குள்ளே நம்ம எதாவது பண்ணால் நிச்சயம் வந்து காப்பாற்ற முடியும். நான் சொல்கிறதெல்லாம் நீ பண்ணுவியா அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் வந்து நம்பூதிரி சொல்கிற விஷயத்தெல்லாம் நம்ம கேட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்டாக என்னென்ன செய்யணுமோ அது எல்லாம் சிறப்பாக செஞ்சிடலாங்கிற மாதிரி தமனா வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அதை நம்ம இங்கே ரூமில் வச்சு பேச வேணாம், வெளியில் வந்து பேசலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போயிட்டு அந்த ஒரு நிமிஷம் என்னென்ன சொல்லணுமோ அதையெல்லாம் சைலண்ட்டாக வந்து காட்டுறாங்க. நம்ம ராணியும் அந்த இடத்துல நம்பூதிரி மட்டும் சைலண்ட்டாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ச்சே, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிச்சு, ஆனால் அந்த ஒரு நிமிஷம் விஷயம் மட்டும் தெரிஞ்சிருந்தா அதை நடக்கூடாமல் பண்ணியிருக்கலாமே. நம்பூதிரி உண்மையிலேயே வந்து பிரில்லியன்ட் தான். நம்ம கேட்குறோன்னு தெரிஞ்சு தான் வந்து இங்கேருந்து கடந்து போயிட்டாரு. இப்போ என்ன சொல்லி நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து கடந்து போகிறது? சில்பாவை பார்த்தா எனக்கே பயமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த குடும்பத்தை வந்து செம்மையாக வந்து பழி வாங்க போகிறாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறப்ப அவர் வந்து பூச்சையில் வந்து உட்கார்றாரு. நம்ம நம்பூதிரி காலச்சக்கரம் மாதிரி ஏதோ ஒன்று வரைஞ்சி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வரைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது அவங்க ரொம்ப வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்னாச்சு, என்ன சொல்ல வராங்க சாமிஜி, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது ஒரு தேங்காவை எடுத்து டக்கு டக்குன்னு உடைக்கிறாங்க. இவ்வளோ நேரம் வந்து கேஷுவலாக இருந்தாங்க அந்த இடத்துல நம்ம தாமரை. தாமரை வேணால் நான் கூட்டிகிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி நம்ம ராணி வந்து கேட்கும்போது அடுத்த தேங்காய் உடைக்கிறப்ப அவளே இந்த படிக்கட்டு மிடில் ஸ்டேஜில் வந்து நிற்பா, நீ எதுக்கு கவலைப்படாத, ஏன்னா இந்த தேங்காய் உடைக்கிறதே அவளுக்காக தான், நிச்சயம் இங்கே வரதான் போகிறா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது தேங்காய் வந்து உடைக்கிறாங்க. அவள் பார்த்தாலே வந்து லைட்டாக வந்து பயமாக இருக்குன்னே சொல்லலாம். அவ்வளோ கோவமாக வந்து பின்னாடி வந்து ஃபேன் எதுவும் போடுறதுனால முடியெல்லாம் செமையாக வந்து பறக்குது. சித்தார்த்துலேருந்து எல்லாரும் பேர் எதிர்ச்சியாக வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. தாமரை நீ இந்த சக்கரத்தில் உட்காந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது ஐயோ இதுதான் அந்த ஒரு நிமிஷமா, என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சொன்னோன்னே உட்காராம அங்கேருந்து போகலான்னு பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்தா 4-5 பேர் வந்து அந்த சக்கரத்தில் பிடிச்சி உட்கார வச்சிடுறாங்க. நீ எதுக்காக இங்கே வந்திருக்க சொல்லு, நீ யார் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யாருமே வந்து நம்பாமல் இருந்திருக்காங்க. நானா நானா சில்பா சில்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை யார் தெரியுமா அமுச்சு வச்சா? இந்த குடும்பத்தை சேர்ந்தவ தான். அப்படி இருக்கும்போது நான் இந்த குடும்பத்தை எப்படி வந்து விட்டுட்டு போவேன், என்னால் அப்படியெல்லாம் விட்டுட்டுலாம் போக முடியாது அப்படின்னு சில்பா வந்து சொல்லிடுறாங்க. நம்ம தாமரை உருவத்தில் ஐயோ நம்பூதிரி சொன்ன மாதிரியே தெரியுதே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. உனக்கு யாரை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பேடை வந்து சொல்கிறாங்க. ராணியை இது மாதிரி பண்ணணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க போல இருக்குது. ராணி மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு இல்லை, எனக்கு இப்போதைக்கு ராணி தான் என்னோட டார்கெட் எல்லாமே அப்படின்னு சொன்னோன்னே சரி இப்போ என்ன பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே பண்ணிடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ ராணிக்கு வந்து பிரச்சனையும் வரக்கூடாது, நம்ம வந்து இவளையும் வந்து பத்திரமா வந்து பாதுகாக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்பூதிரி வந்து அந்த இடத்துல புத்திசாலித்தனமாக வந்து கண்ணில் வந்து குங்குமம் வந்து போட்டாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு பொம்மையை வந்து இது மாதிரி பண்ணுற மாதிரி காட்டிடுறாங்க. நீ ஆசைப்பட்ட மாதிரியே வந்து ராணி வந்து இது மாதிரி ஆகிட்டா, நீ எதுக்கும் கவலைப்படாத சரியா அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சியாக வந்து ஆகுறாங்க அந்த இடத்துல. சரி இருந்தாலும் நான் வந்து உங்களை எல்லாரையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லும்போது அவங்க கவனத்தெல்லாம் வந்து வேறு பக்கம் திருப்பினதுனால ஏதோ ஒரு எம்சம்பளமும் ஒரு மையம் வந்து ஒருத்தவங்கள்ட்ட தர்ஷினி கிட்ட வந்து கொடுத்துருந்தாங்க. நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, அவள் வந்து ஏதாவது ஒரு வித்தியாசமான முறையில் வந்து சாமிஜியை பார்த்துட்டு அவங்க சொல்கிறப்ப வந்து கரெக்டாக தடவிடணுன்னே அதே மாதிரி பின்பக்கமாக வந்து தடவிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தாமரையை விட்டு வெளியில் வந்து வராங்க. இதை பார்க்குறாங்க சித்தார்த்துலேருந்து எல்லாரும் தண்ணி ரூபத்தில் தான் அவங்க வராங்க போல இருக்குது. இதை பார்த்தோன்னு வந்து அரண்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் வந்து கிராஃபிக்ஸ் மாயாஜாலமே இருந்துச்சுன்னே சொல்லலாம். எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோவாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வீட்டில் இருக்கிறவங்களால நம்பவும் இல்லை. சித்தார்த்துலேருந்து எல்லாரும் பார்க்குறாங்க அந்த இடத்துல. உன் வேலை முடிஞ்சிருச்சுல, இங்கேருந்து போ, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு தெரியாதுன்னு சொல்லி ஒரு பானையை வந்து எடுக்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா அந்த பானைக்குள்ளே வந்து சிற்பம் வந்து அப்படியே வந்து அடக்கிட்டு வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்பூதிரியோட விஷயம்லாம் அப்படியே வந்து மந்திரிச்சு அந்த தாயத்து மாதிரி வந்து அந்த பானைக்கு சுற்றி வந்து கட்டுறாங்க. கட்டி முடிச்சோன்னா இனிமேட்டு தாமரையை வந்து காப்பாற்றியாச்சு. இது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் வேறு யாருமே இல்லை, நம்ம ராணி தான். அவள் தான் எல்லாருமே முக்கியம்னு நினச்சா. இல்லாட்டி இந்த விஷயத்தில் என்னால் ஜெயிச்சிருக்கவே முடியாது. ராணி கண்ணில் வந்து இந்த குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற அன்பு, பாசம், காதல் எல்லாத்தையும் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அவள் கண்ணில் ஏதோ ஒரு சக்தி இருக்குது. இந்த குடும்பத்து மேலே அன்பு பாசம் தான் எனக்கு தெரியுது. ராணியை மட்டும் யாரும் கைவிட்டுறாதீங்க, குறிப்பாக சித்தார்த் நீங்கள் கைவிடவே கூடாது அப்படின்னு சொன்னேன். இந்த குடும்பத்துக்காக ஏகப்பட்ட விஷயம்லாம் செய்கிறா, ஆனால் அவள் விரும்புகிற விஷயத்தை தான் என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அட்டகாசமாக முடிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.